அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமா நாம பேச வந்திருக்கோம். நான் நாடார் ரத்த உறவுகளே, அஹ் மாவீரன் கொங்கு குணாளர் நாடார் சுதந்திர போராட்ட தியாகி அவருடைய வீர வழிபாடு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நத்தக்கடையூரில் கன்னிமார் கோயிலில் வந்து சலாம்பாளையத்தில் நடக்குது. நாடார் மகாஜன சங்கம் வந்து அதை வழிநடத்தி அனைத்து சங்கங்களும் அனைத்து நாடார் சமுதாயமும் அனைத்து அரசியல் தலைவர்களும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் வர்றாங்க. ஆனால் அங்கே ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொன்னால், ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா, நாடார்களை கொங்கு மண்டலத்தில் ஒன்று சேர்த்தக்கூடாது, எல்லாரும் ஒரு இடத்துல போய் அந்த விழாவை எடுத்துடக்கூடாது என்பதற்காக ஒருத்தரோட தூண்டுதல் பேரில் வந்து ஒரு சங்கம் மட்டும் தனியாக பண்ணுறதான நிகழ்வுகளை வந்து தயார்படுத்திட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு மண்டபத்தில் வைக்கிறதாகவும், அந்த மண்டபத்தில் வந்து எல்லாத்தையும் அங்கே வர வச்சு அந்த வரலாறை திசை திருப்பணும், இவங்க எப்படியும் வந்து இவங்க வரலாறை மீட்டெடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாணியில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து முற்றிலும் வந்து நாடார் சங்கங்கள் அனைவரும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கி அனைவரும் வந்து க கரிக்கோல்ராஜ் அண்ணாச்சி நடத்துகின்ற நாடார் மகாஜன சங்கம் அந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுல அனைவரும் வர்றாங்க. அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணன் உட்பட ஹரிநாடார் உட்பட அனைவருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாடார் மகாஜன சங்கம் தாய் சங்கம், அந்த சங்கத்தில் நடக்கிறதுக்கு அனைவரும் போகணும், எல்லாரும் அங்கே தான் முதல்ல போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன் நடக்குமா நடக்காதாங்கிற அளவுக்கு இன்னைக்கு உளவுத்துறையிலிருந்து அனைவருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா இடத்துலையும் பிரிஞ்சு பிரிஞ்சு பண்ணாதீங்க, ஏதோ ஒரு இடத்துல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட இடமாக நாடார் மகாஜன சங்கம் நடத்துகிற நிகழ்வு நடக்க போகுது. அங்கே வந்து ஒரு ஏக்கரா இடம் வாங்கி அங்கே வந்து மணிமண்டபம் அமைத்து அவரோட மணி அவர் அரசு விழா எடுப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நாடார் சமுதாய மக்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் இப்போ நாடார் மகாஜன சங்கம் தாய் சங்கம், அங்கே நடக்கிற இடத்துக்கு எல்லாரும் போவோம். இது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. இந்த மண்டபத்தில் ரெண்டு மூணு இடத்துல ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நம்ம நா நாடார் சங்கம் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையாக இருக்கணும். இந்த இடத்துல நாம் பிளவுபட்ட போகக்கூடாது. உங்கள் சப்போஸ் உங்களால் அங்கே மண்டபங்கள்லாம் நடத்த முடியல அப்படின்னா நீங்கள் அனைவரும் வந்து நத்தக்கடையூரில் வந்து எல்லாரும் கலந்துக்கணும் தான் என்னோட விருப்பம். இந்த உட்பிரிவுக்குள்ளே யாருமே போக வேண்டாம். அனைத்து சங்கமே சொல்கிறேன், இப்போ தனியாக நடத்துகிற அனைத்து சங்கத்தையும் சொல்கிறேன், அப்படிலாம் பண்ணாதீங்க. எல்லாரும் ஒற்றுமையாக பண்ணுவோம், நடத்த விட மாட்டாங்க. தயவு செஞ்சு நாடார் மக்களே அங்கே போய் நீங்கள் வேறத்தை விரயம் பண்ண வேண்டாம். நீங்கள் நேரடியாக நத்தக்கடையூரில் இருக்கின்ற ஐயாவுடைய குலதெய்வம் கோயிலுக்கு அங்கே மணிமண்டபம் அமைத்து இடமெல்லாம் தயாராக இருக்குது. நம்ம அங்கே அனைவரும் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.